குருவி நம்மகிட்ட வந்து 5 ரூபா 50 பைசா மட்டும்தானா. பச்சை பயங்கரமாக இருக்கும், பேப்பர் செதறும்ண்ணே. ஃப்ளோர் பாட்டு நம்மகிட்ட வந்து பிக்கே வந்து 35 ரூபா மட்டும்தானே பாக்ஸு. இருக்கையிலே பெருசு பிரம்மாண்டமாக இருக்கும். 5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து பார்த்தாலுமே தெரியும். 9 ஷாட் இருக்கும். 9 ஷாட்டுக்குமே ஒவ்வொரு ஷாட்டுக்கும் மேலே போய் சக்கரை சுற்றி வெடிக்கும்.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா Arrow Crackers தான் வந்துருங்க. வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே, நல்லா இருக்கோம்ண்ணே.
அண்ணா உங்கள் கடை லொக்கேஷன் சொல்லுங்கள்.
கடை லொக்கேஷன் சிவகாசி டு சாத்தூர் ரோட்டில் பேராப்பட்டின்ற இடத்துல நம்ம கடை அமைஞ்சிருக்குண்ணே. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டு பேக் சைடுண்ணே.
2025ல என்னென்னலாம் வந்திருக்குண்ணா இப்போ வெரைட்டிஸ்?
2025ல நம்மகிட்ட ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குண்ணே. பீஸா இருக்குது, கடாயுதம் இருக்குது, கிட்டார் இருக்குது, வாட்டர்மெலான் இருக்குது, குல்ஃபி இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
ஓகே அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வந்து வீடியோவில் வந்து சொல்லுவாங்க. வாங்க டேட்டா போய் பார்ப்போம். அண்ணா ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம குருவி பார்க்க போகிறோண்ணா. 2.75 குருவிண்ணா. குருவி நம்மகிட்ட வந்து 5 ரூபா 50 பைசா மட்டும்தானா. மித்த கடையிலலாம் பண்டலாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில் ஒரு சிங்கிள் பாக்கெட்டாக கூட எடுக்கலாம். நீங்கள் சிங்கிள் பாக்கெட் கூட வாங்கிக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து 4 இன்ச்சு லட்சுமிண்ணே. அடுத்து வந்து 4 இன்ச்சு டீலக்ஸு, அதே இதில் 4 இன்ச்சு கோல்டு.
ஓகே
அடுத்து அதே இதில் சவுண்டு பிச்சு எறிகிற மாதிரி 5 இன்ச்சுண்ணே, 5 இன்ச்சு டீலக்ஸு. அதுக்கப்புறம் 6 இன்ச்சு சவுண்டு பேப்பர் எல்லாம் தூள் தூளாக பறக்குண்ணே.
ஓகே, சும்மா அது வச்சா பயங்கரமாக இருக்கும்.
பச்சை பயங்கரமாக இருக்கும், பேப்பர் செதறும்ண்ணே. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பாட்டுண்ணே. ஃப்ளவர் பாட்டு நம்மகிட்ட வந்து பிக்கே வந்து 35 ரூபா மட்டும்தானே பாக்ஸு. அது சிங்கிள் பாக்ஸாக எடுத்துக்கலாம், 35 ரூபா தானே. அடுத்து இதுக்கு அடுத்து வந்து ஸ்பெஷலு அசோகா கலர் கோட்டி எல்லாமே இருக்குண்ணே நம்மகிட்ட. வெரைட்டி புஷ்வானத்தில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குண்ணே நம்மகிட்ட.
ஓகே ஓகே,
வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம் நம்ம. அடுத்து வந்து நம்ம தரச்சக்கரண்ணா. தரச்சக்கரம் வந்து இப்போ கிரவுண்ட் சக்கர் பிக்கு ஸ்டார்டிங் சைஸ் 27 ரூபாவில் நம்ம ஸ்டார்ட் ஆகுதுன்னா இது. அதுக்கடுத்து வந்து பிக்கு ஸ்பெஷலு டீலக்ஸ் இருக்குண்ணே.
இதில் டீலர்ஸ் இருக்குது.
டீலக்ஸ் இருக்குது, இதில் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குண்ணே. அதுக்கப்புறம் இதில் விசில் இருக்குண்ணே. சக்கரம் பிக்கு ஸ்பெஷல் டீலக்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் கொடுத்துருப்போம், ஃபோட்டோவோட கொடுத்துருப்போம். பக்கத்தில் ரேட் இருக்கும், டிஸ்கவுண்ட் இருக்கும், அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இது என்னங்கண்ணா தர்பூஸ் மாதிரி இருக்குங்க.
ஆமாண்ணே, வாட்டர்மெலாண்ணே. இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கே. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ட்ரெண்டிங்குன்னா. இதில் 3 ஃபவுண்டன் இருக்குன்னா மூணுமே 3 கலர்ண்ணே. இந்த ட்ரெண்டிங்கான ஐட்டம் பூரா நம்ம Arrow Crackers-இல் மட்டும்தானே கிடைக்கும்.
ஓகே ஓகே, இதெல்லாம் கிட்ஸுக்கு நல்லா இருக்கும்.
கிட்ஸுக்கு நல்லா இருக்குண்ணே, நல்லா விரும்பிப்பாங்க. இதை பார்த்தாலே வாங்கணும்னு யோசிப்பாங்கண்ணே.
தர்பூஸ் சாப்பிட்ற போகிறாங்க அதை பார்த்து.
தர்பூஸ் சாப்பிடணும், இது பட்டாசுண்ணே.
ஓகே, நெக்ஸ்ட்ண்ணே.
நெக்ஸ்ட் வந்து குல்ஃபினே, அதுலேயே குல்ஃபி கொடுத்துருக்காங்கண்ணே.
குல்ஃபினா ஐஸ்கிரீம் அண்ணா அது?
குல்ஃபி ஐஸ்கிரீம், அதுவும் பட்டாசு தானே. மூணுமே மூணு ஃபங்க்ஷன் ஒன்று. இந்த பாக்ஸில் என்ன இருக்கோ அதே மாதிரியே வெடிக்கணும்.
ஓகே, இது ஃபங்க்ஷன் எப்படிண்ணா அது?
ஃபங்க்ஷன்லாம் கிராக்லிங் தானே, கையில் பிடிக்கிற மாதிரி தானே.
Okay okay.
Crackling red and green அந்த மாதிரி மூணு மூணு கலரில் வரும்ண்ணே.
இதில் 3 கலர் வந்துடும்.
மூணு கலர் வரும்ண்ணே.
ஓகேண்ணா. ஃபுல்லாக இதெல்லாம் கிட்ஸுக்கு தான் வச்சுருக்கீங்க ஃபுல்லாக?
ஃபுல்லாகவே கிட்ஸுக்கு தானே.
ஓகே, பாருங்கள், கிட்ஸுக்கு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அடுத்ததுங்கண்ணா
அப்புறம் இந்த வருஷம் நியூ கலெக்ஷன்லாம் வந்து கிட்டாரு இது இந்த வருஷம் நியூ கலெக்ஷன் தானே.
கிட்டார்.
இதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே. அடுத்து அதுலேயே நியூ வெரைட்டி வந்து ஆஞ்சநேயர் கட்டாய் தானே, அதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக தானே இருக்குது. அது வந்து இந்த இடத்துல பார்த்து வச்சிங்கன்னா கிராக்லிங் சவுண்டோட ஃபவுண்டனு சும்மா பயங்கரமாக பிச்சு எரியும்ண்ணே.
சவுண்டு பயங்கரமாக இருக்குங்களா அது?
சவுண்டு பயங்கரமாக இருக்குண்ணே.
ஓகே
ரெண்டாவது குழந்தைங்களுக்கு திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணி விளாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. அது ஃபுல்லாக பிளாஸ்டிக் தானே அது.
ஓகே ஓகே. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் வந்துடும்.
இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. அடுத்து வந்து இது அதுலேயே பேட் இருக்குண்ணே. பேட்டு பாலு அதுலேயே இருக்குது இது.
ஓகே, பேட் பால்.
ஆமாம், இது வந்து பேட் வந்து கையில் பிடிச்சா ஃபவுண்டைன் மாதிரி வரும். பால் வந்து கலர் ஸ்மோக் வரும்ண்ணே. அது
ஓகே, இது டைமிங்லாம் எப்படிண்ணா இது?
இது டைமிங் 30லேருந்து 40 செகண்ட் வரைக்கும் வரும்ண்ணே. அண்ணே அடுத்து பார்க்க போகிற ஈமு கோழிண்ணே.
சரிங்க.
ஈமு கோழி புஷ்வானம் வரும், விசில் அடிக்கும், பின்னாடியே முட்டை போடுண்ணே. ஈமு கோழி.
அண்ணா முட்டை போடணுமாண்ணா?
ஆமாம், முட்டை போடுண்ணே.
ம் ம்.
பொரிச்சுலாம் திங்க முடியாது, பட்டாசு தான் அது.
ஓகே, இதெல்லாம் நைட்டு நைட் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
நைட் வடிக்கிறது சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ஓகே, கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம்.
இது என்னண்ணா கையில் வச்சுருக்கீங்க?
இது பீஸாண்ணே.
ம்.
பீஸாலே பட்டாசு கொண்டு வந்திருக்கோம்ண்ணே. ஒரு பாக்ஸுக்கு 6 இருக்கும்ண்ணே. 6மே 6 டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் இதில் வரும்ண்ணே.
இதெல்லாம் எப்படிண்ணா ஃபங்க்ஷனு?
இதெல்லாம் பங்க்சர் கையில் பிடிக்கிறது தானே. ஃபவுண்டன் டைப் தான். 6மே 6 டைப் ஆப்பில் வரும்ண்ணே.
ஓகே, இதுவும் நல்லா கலர் கலர் வருங்களா?
இது நல்லா கலர் கலர் வரும். இதுவும் சில்ட்ரன்ஸுக்கு பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். சாப்பிட்ற ஐட்டமா இல்லையா?
ஆமாம், பீஸானா பசங்க சாப்பிட்ற போகிறாங்க.
பீஸானாலே பசங்க நிறைய பேர் விரும்புவாங்க.
அண்ணா இது என்னங்கண்ணா இதில் எப்படிண்ணா?
அண்ணா இது வந்து காளான் வெடிண்ணே. காளான் டைப்பில் இருக்கும். இது ஒரு ஃபவுண்டைன் தான். இது கலர் டிஃப்ரெண்ட் கலரில் வரும். டைமிங் ஒரு 40 செகண்ட் இருக்குண்ணே. இதுவும் நம்மளோட புது கலெக்ஷன் தானே. இதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக தானே இருக்குது.
ஓகே ஓகே, இதுவும் நியூ கலெக்ஷன் தான்.
நியூ கலெக்ஷன் தான்.
ஓகே, இதில் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குங்களா?
ஆமாம், கலர் ஆப்ஷன் இருக்குண்ணே. மல்டி கலர் தானே வருதுல.
இதில் மல்டி கலர்
மல்டி கலரு பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இந்த காளான் மாதிரி இருக்கனால சில்ட்ரன்ஸ் ரொம்ப விரும்புவாங்க.
கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
இது என்ன வெடிண்ணா?
இது வந்து என்னென்னா ஃபவுண்டைன் தானே. ஃபவுண்டைன் வித் ஹோலி. நம்ம தீபாவளி மட்டும் இல்லாமல் ஹோலியும் சேர்த்து கொண்டாடுறோம். ஏன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பற்ற வச்சோடனே ஃபவுண்டைன் வரும். மல்டி கலரில் ஃபவுண்டைன் வந்து அடுத்து தர்பூசணி வெடித்து அடுத்து வந்து கலர் புகை வரும்.
ஓகே, இதெல்லாம் கலர் நாலு வருங்களா?
அப்படி கலர் நல்லா வரும்ண்ணே. 2 பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. ரெட்டு, இது க்ரீனு. பாக்ஸு என்ன கலர் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இதுவும் நம்ம நியூ ஐட்டம் தானே இது.
ஓகே, இது வந்து ஸ்ட்ராபெரி இதுங்களா? இது அண்ணாச்சி தர்பூசணி பாருங்க.
இது தர்பூசணி. ஆமாம் ஆமாம், இது எல்லாமே கலர் இருக்குது.
இதெல்லாம் நிறைய கலர் இருக்குங்களாண்ணா?
மேங்கோ இருக்குது, ஆப்பிள் இருக்குது.
ஓகே, ஆப்பிள் மேங்கோ பாருங்கள்.
அடுத்து இந்த கலெக்ஷன் தாங்க நம்மகிட்ட ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. 1 in 4ன்னு. 4 முதல்ல வச்சோன்னே ஃபவுண்டைன் வரும். ஃபவுண்டைன் வந்து முடிச்சதும் மேலே போய் ஒரு ஷார்ட் அடிக்கும். ஷார்ட் அடிச்சு கீழே பேப்பர் கலர் பேப்பராக வெடிக்கும். வெடிச்சு முடிச்சதும் மேலே போய் 2 பால் லைட் எரிஞ்சுக்கிட்டே போகும். லைட் எரிஞ்சுட்டே கீழே வரைக்கும் வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதுலேயே நிறைய கலர்ஸ் வரும்.
ஆமாம், இது புதுசு. இது நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது.
ஃபங்க்ஷன்லாம் எப்படிண்ணா இது?
ஃபங்க்ஷன்லாம் சூப்பராக இருக்குண்ணே. அண்ணே சக்கரம் தனியாக சுற்றி பார்த்துருப்பீங்க, புஸ்வானம் தனியாக சுற்றி பார்த்துருப்பீங்க, விசில் சைரன் தனியாக இருக்கும். இது மூணுமே ஒன்று. சக்கரமும் சுற்றும், விசில் அடிக்கும், புஸ்வானமும் வரும். மூணுமே இதில் ஒரே பாக்ஸில் இருக்குது. பாக்ஸுக்கு 2 பீஸ் வருண்ணே. மோட்டு பட்லுண்ணே.
மோட்டு பட்லு கிட்ஸுக்கெலாம் நல்லா இருக்கும் இது.
மோட்டு பட்லு கிட்ஸ் நல்லா பார்த்தாலே விரும்புவாங்க, பேரை கேட்டாலே கிட்ஸ் விரும்புவாங்க மோட்டு பட்லுன்னு.
இது என்ன கையில் வச்சுருக்கீங்க?
என்ன அடுத்தது வந்து டோரிமன்றது புது ஃபவுண்டன் தானே இது. இது அந்த பொம்மை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தலைக்கு மேலே ஒரு சக்கரை சுற்றுனேன். சக்கரை ரெண்டுமே இந்த பொம்மைக்கு தலையில் சக்கரை சுற்றும். அது போக ரெண்டு ஷார்ட் இருக்கணும். இதுவும் இந்த வருஷம் புது கலெக்ஷன் தானே. இதுவும் பொம்மை மாதிரியே இருக்கும். கிட்ஸுக்கு நிறைய பிடிக்கிற மாதிரி பொம்மையிலேயே நிறைய பட்டாசு வந்துருக்குண்ணே.
கிட்ஸுக்கு நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
நிறைய கலெக்ஷன் இருக்குண்ணே
2025 கிட்ஸுக்கு தான் நிறைய வச்சுருக்கீங்க.
கிட்ஸுக்கு தான் நிறையா.
இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் வருதுங்களாண்ணா இதில்?
ஆமாம், நிறைய கலர்ஸ் வரும்ண்ணே.
ம்
பார்த்தாலே உங்களுக்கு சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, கோல்டன் இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் வந்துடும்ண்ணே.
ஓகே. ஃபங்க்ஷனில் எப்படிண்ணா இது?
ஃபங்க்ஷனு ரெண்டு தரச்சக்கரம் தலையில் பொம்மை தலையில் சுற்றுற மாதிரி இருக்குண்ணே. ரெண்டு வந்து ஸ்கை ஷாட்ண்ணே.
இதுனா டேட்டுங்களா?
அண்ணே பால் டைப்பில் பட்டாசு.
ஓகே.
பால் டைப்பில் பட்டாசு பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
இது நம்ம பால் டைப்பில் பட்டாசு வருது. இதை பற்ற வச்சோடனே வெளியில் இந்த மாதிரி 6 சக்கரம் வந்து க்ரீன் கலரில் வந்து சுற்றுனேன். இது பார்க்குறக்கே கீழே அருமையாக இருக்கும்.
ஆ
நல்லா ஃப்ளாட்டான இடத்துல வச்சா சக்கரை சுற்றுற அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பார்க்குறக்கே வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே
பால் டைப்பில் இருக்கும்.
ஓகே. இது பால் டைப் ஒரு வித்தியாசமாக இருக்குது.
பால் டைப் இருக்கும்.
இதுனா பீக்காக்கா?
அண்ணா ஆமாண்ணே, இது ஃபீக்காக்குண்ணே. இது ஒரு 30 அடி ரோடை கவர் பண்ணணே. நல்லா கிராக்லிங் சவுண்டோட மல்டி கலரு சூப்பராக இருக்குண்ணே பார்க்குறதுக்காகவும். இது ஃபங்க்ஷன்லாம் பயங்கரமாக இருக்குண்ணே.
ஃபங்க்ஷனில் எப்படிண்ணா இது?
ஃபவுண்டைன் தான் ஒன்று ஒரு இடத்துல பற்ற வச்சிங்கன்னா 5 இடத்துல வியூ ஆகுண்ணே.
தீபாவளிக்கு வந்து இது ஒன்று கொளுத்துனா பயங்கரமாக இருக்கும், பிரம்மாண்டமாக.
ஒன்று கொளுத்துனாலே தெருவே அலற விடுங்கண்ணே.
கலர்ஸ்லாம் இதில் நிறைய இருக்குங்களா?
கலர்ஸ் இதுலேயே நிறையா இருக்குண்ணே. பிங்க் இருக்குது, பர்பிள் இருக்குது, மல்டி கலர் இருக்குது, சில்வர் இருக்குது, கோல்டு எல்லா கலர்லேயும் இருக்குண்ணே.
ஓகே. ம் ரெடி ஸ்டாக் எப்பவுமே இருக்கும் இது.
எப்போவுமே ஸ்டாக் நம்மகிட்ட ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்குண்ணே. ஆனால் இது வந்து எல்லாருமே பட்டாசை பணம் கொடுத்து வாங்க, நம்ம பட்டாசும் கொடுத்து பணமும் கொடுக்குறோம்.
என்னென்ன சொல்கிறீங்க?
ஆமாம், இதுக்குள்ளே வந்து நீங்கள் பட்டாசை பற்ற வச்சிங்கன்னா கரன்சியாக வரும்ண்ணே, பணமாக வரும்.
ம் பணம் பணமாக வந்துருங்களா?
ஆமாம், 2000 தாள், 500 தாள், 100 ரூபா தாள், 50 ரூபா, 20 தாள், எல்லா கரன்சியும்.
அண்ணா உண்மையான பணமானது?
இல்லைண்ணே, டம்மின்னு வரண்ணே. குழந்தைங்க விளாட்றதுக்காண்டி கிட்ஸுக்கு நல்லா இருக்கணும் விளாட்றதுக்கு.
ஓ, கிட்ஸுக்கு நல்லா இருக்கும். ரெடி.
அண்ணே இது வந்து பிஸ்டல் பைஜின்னு சொல்லி கண்ணுண்ணே. நம்ம AK partition எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்குண்ணே. உள்ளக்க 2 பீஸ் இருக்குண்ணே. துப்பாக்கியை வச்சு நம்ம சுடுற மாதிரியே இருக்குண்ணே. டைப்பு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப விரும்புகிற மாதிரி இருக்குண்ணே.
சின்ன பசங்களாம் விரும்பி அடிப்பாங்க.
சின்ன பசங்களாம் விரும்பி துப்பாக்கி நேச்சர் சுடுற மாதிரியே இருக்கும், விரும்பி வாங்குவாங்க துப்பாக்கிலாம்.
ஓகே. அடுத்ததுன்னு?
அடுத்து வந்து ஸ்மைலி. ஸ்மைலி வந்து 4 பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. இந்த க்ரீன் கலரில் கிளிட்டரிங் ஆகும். அதாவது ஸ்டார் வந்து மினுங்கினா என்ன மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் வரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஓகே. இதில் நல்லா கலர் கலர் வருங்களா?
நல்லா கலர் ஒரே கலர் க்ரீன் கலர் மட்டும்தான் வரும். நல்லா இருக்கும் பார்க்குறக்கா, கிளிட்டரிங் ஆகும்.
க்ரீன் மட்டும்தான் வரும். ஓகே. கிட்ஸுக்கு ரொம்ப விரும்பி. ஓகே. நெக்ஸ்ட் என்ன?
ஆனால் நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஐகோன்.
ம்
அதாவது பட்டாசுலேயே வந்து எல்லாத்தையும் கீழே வச்சு தான் பிடிப்போம். அந்த ஐகோன்ற ஐட்டம்ஸ் மட்டும் கையில் பிடிக்கலாம். கோன் மாதிரி இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஐஸ் கோன்.
ஓ, ஐஸ்கிரீம்.
ஆமாம், கோன் மாதிரி இருக்கும். இதை கையில் பிடிச்சி நம்ம பார்த்துக்கலாம். எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகாதுண்ணே.
ஓகே. கையில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது, தைரியமாக வைக்கலாம் கையில்.
ஓ, ஒன்றும் இன்ஃபெக்ஷன் ஆகாது, தைரியமாக வைக்கலாம் நம்ம. அது இது வந்து பேரல் ட்ராப்ன்றதுண்ணே. ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். உள்ளக்க வந்து ஒவ்வொன்றுக்கும் 5 சக்கரம் வந்து சுற்றும். இந்த மாதிரி டைப்பில் 6 சக்கரம் சுற்றும். 6 சக்கரம் க்ரீன் கலரில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இது.
க்ரீன் சுற்றிட்டே இருக்கும்.
ஆமாம், சுற்றிக்கிட்டே இருக்கும். இதுக்கும் இந்த வருஷம் புதுசாக தான் இருக்குது.
வேற என்னென்ன இருக்குது இப்போது?
வேறு வந்து சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, ஓனாய் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம தான் அடைச்சி வச்சுருக்கோம்.
நீங்களும் அடிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் தான் அடைச்சி வச்சுருக்கோம்.
ம்
கிட்ஸுக்காண்டி, எங்கிட்ட வாங்க வர கிட்ஸுக்காண்டி.
பாருங்கள், கிட்ஸுக்கு பாருங்கள், ஃபுல்லாக வந்து புலி இருக்குது, சிங்கம் இருக்குது, அப்புறம் நரி இருக்குது பாருங்கள். சூப்பராக உங்களாம் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். 2025 வந்திருக்கான இது
ஆமாம், 2025 ஸ்பெஷலு.
ஸ்பெஷல் 2020 ஸ்பெஷலு.
ஆ
ஒரு அண்ணன் வச்சுருக்காரு, காட்டுறவங்க வீடியோவில். இது என்ன ஐஸ்கிரீம் கையில் வச்சுருக்கீங்க?
அண்ணே, அது ஐஸ்கிரீம் இல்லைண்ணே, இது வந்து பட்டாசுண்ணே. ஐஸ்கிரீம் டைப்பில் பட்டாசு. இது கீழே வச்சோன்னே நல்லா கலர் கலராக மினுங்குண்ணே. சும்மா ஜங்கிள் பேருக்கு ஏற்ற மாதிரி சாட்டா சாட்டா சாட்டன்னு அடித்து பொறிஞ்சு எடுக்கும்ண்ணே. பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். 1000 அவ்வளோ போட்டால் சவுண்டு எப்படி இருக்கும், அந்த எஃபெக்ட் இருக்குண்ணே.
சவுண்டு பயங்கரமாக இருக்கும்.
சவுண்டு பயங்கரமாக இருக்கும்.
டைமிங்கில் எப்படின்னு இது?
டைமிங் ஒரு 40 செகண்ட் வருண்ணே.
40 செகண்ட் வரும். இதில் நிறைய கலர்ஸ் வருங்களா?
இதில் கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குண்ணே.
இல்லைன்னா கலர்னா வரும் அதில்?
இதில் பட்டர்ஸ்காட்சு, ஸ்ட்ராபெரி, ஜங்கிலு, மிலோனாண்ணே.
4 கலர் வந்துடும்.
4 கலர் வரும்.
இதில் என்ன கையில் வச்சுருக்கீங்க?
அண்ணே அடுத்து வந்து மல்டி கலர் சவர்ண்ணே. ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலர்ண்ணே. நம்மகிட்ட வெறும் 65 ரூபா மட்டும்தானே.
ஓகே, இதில் எத்தனை கலர் வரும்ண்ணா?
இதில் ஒவ்வொன்றும் ஒரு கலர், 5 கலர் வரும்ண்ணே. Red, green, red and green, silver, yellow அப்படின்னு.
5 colour. இதெல்லாம் மேலே போய் அடிக்கிறதுங்களா?
மேலே புஸ்வானம் தானே இதெல்லாம்.
புஷ்வானம்.
ஆ சவர் டைப்ண்ணே. வாழாலாம் பேன் பண்ணிட்டாங்க. மக்கள் வாழா வெடித்து பார்த்த மக்கள் எல்லாமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, வாழா இல்லையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காண்டியே 90 வாட்ஸ்ன்னு ஒன்று தயார் பண்ணிருக்காங்க. டிஜிட்டல் வாழா ஒரு பாக்ஸுக்கு 3 இருக்கும்.
ம், சவுண்டு எப்படி இருக்குண்ணா இது?
இதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே. சவுண்டெல்லாம் நல்லா இருக்குண்ணே. நைட்டு நீங்கள் வீட்டு வாசலில் கூட வைக்கலாம் தைரியமாக. கலர் கலராக வரும்ண்ணே.
ஓகே, அந்த சரவடி சவுண்டு வந்துடுமா அதில்?
சரவடி சவுண்டு கிடைக்குண்ணே. அடுத்து புஷ்வானத்துலேயே வந்து ரெட் அண்ட் க்ரீன் வர்றது லக்கி.
ஓகே,
இது நல்லா இருக்குண்ணே. ஹைட்டு போகும். ரெட்டு க்ரீன் நல்லாயிருக்கும். அந்த பால்ஸ் உழுவுறது நல்லா சல சலன்னு சவுண்டு நல்லா கேட்கும்.
இதில் கலர் நிறைய வரும்.
கலர் ரெண்டே ரெண்டு கலர் தான், red green, red and green நல்லா இருக்குண்ணே பார்க்குறதுக்கு.
ரெண்டே colour.
லேடிஸு பார்க்குறதுக்கு விருப்பப்படுவாங்க ரெட்டு க்ரீன் வரதுனால.
ஓகே, நைட் டைமில் இது சூப்பராக இருக்கும்.
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நைட் 12 நிமிஷம் சூப்பராக இருக்கும்.
ஓகே, ஃபங்க்ஷன்லாம் எப்படிண்ணா இது?
ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்குண்ணே. நான் அடுத்து வந்து வாட்டர் குயின். பட்டாசுல எல்லா பட்டாசையும் பார்த்து நம்ம யோசிப்போம், பயப்படுவோம். ஆனால் அந்த வாட்டர் குயினில் மட்டும் நம்ம டச் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பற்ற வச்சுட்டு கையில் வைக்கலாம். கை வச்சாலும் ஒன்றும் சூடாகாது, ஹீட் ஆகாது, எந்த இன்ஃபெக்ஷனும் வராது, ஒன்றும் ஆகாதுண்ணே.
என்ன கையில் வச்சா ஒன்றும் ஆகாதுன்றீங்களா?
அது டைமிங் ஒரு 40 செகண்ட் 45 செகண்ட் வரும்ண்ணா.
ஓகே, நல்லா மேலே வரைக்கும் போகுங்களா அது?
மேலே ஹைட் ஒரு 6 அடி ஹைட் வரும்ண்ணா. இது கிட்ஸுக்கு பிடிச்ச காரு, கிட்ஸ் கார்ண்ணே. இதை நீங்கள் கீழே வச்சிங்கன்னா பற்ற வச்சு விட்டீங்கன்னா சல்லுன்னு அது வரைக்கும் போகும். கிட்ஸுக்கு கார்னாலே பிடிக்கும். அதில் பட்டாசு வந்தால் அதை விட பிடிக்கும், இன்னும் பிடிக்கும்.
பட்டாசுனா இன்னும் பிடிக்கும்.
ஆமாம், அதனால் கிட்ஸு எல்லோரும் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம கடையில் பட்டாசு வாங்குங்க.
ஓகே, கிட்ஸ் பாருங்கள், காரு பாருங்கள், சூப்பராக இருக்கு.
அடுத்து வந்து சாட்டையில் நார்மல் பார்த்துருக்கோண்ணே. அதுலேயே வந்து க்ரீனு, ரெட்டு, ப்ளூ, பிங்க்கு 4 இருக்குண்ணே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு மேலே டைம் இருக்குண்ணே. 1.5 நிமிஷம் வரைக்கும் டைமிங் இருக்கும்.
ஓகே, இது என்ன மிக்கிங்களா?
Mickey rope.
Mickey குட்டி பசங்களை ரொம்ப பிடிக்குமே இது.
இதுவும் இந்த வருஷம் புதுசு தான் நம்மகிட்ட. ஆமாம், குட்டி பசங்களுக்கு பிடிக்கும், லேடிஸுக்கு ரொம்ப பிடிக்குண்ணே.
மிக்கி மிக்கி என்ன கையில் பஸ் வச்சிருக்கீங்க?
ஆமாண்ணே, இது சவர் டைப் தானே. ஃபஸ்ட்டு 5 பீஸ் இருக்கும், 5மே ஒவ்வொரு கலர் இருக்கும். இந்த பஸ்ஸை பார்த்தாலே கிட்ஸுக்கு ரொம்ப ஆசை வருண்ணே.
பஸ்ஸு ஓட்டின்னு போயிட்டு போகிறாங்க.
பஸ்ஸை ஓட்டிகிட்டு போயிடுவாங்க நம்மகிட்ட வந்து.
ஓகே, இதில் கலர் ஆப்ஷன் இருக்குங்களா?
இதே கலர்ஸ் இருக்கணும், 5 கலர்ஸ் இருக்கணும். Red, green, silver, red and green அப்படின்னு கலர்ஸ் 5 கலர்ஸ் வரும்.
அப்படியே காட்டுங்க, நான் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இது என்ன கையில் வச்சுருக்கீங்க?
இது ஒரு புஷ்வானம் தானே, இருக்கையிலே பெரிய புஷ்வானே. இதை நீங்கள் பற்ற வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதை நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இப்படி காமிச்சாலே போதும், இது எங்கே வாங்குனீங்க எது வாங்கினீங்க கேட்பாங்க. இது நம்ம கடையில் அவைலபிளாக தானே இருக்குது.
இது புஸ்வானம். இது எப்படி நான் எவ்வளோ ஃபீட் வரும் இது?
இது ஒரு ஒரு ரெண்டு ஒரு போஸ்ட் ஹைட் வரைக்கும் போகணும். நல்லா கிராக்லிங் சவுண்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை ஒன்றை வச்சாலே போதும், நீங்கள் பற்ற வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதை கையில் வச்சுட்டு போனாலே தெருவில் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்பாங்க.
டைமிங்கில் எப்படின்னா இது சும்மா பிரம்மாண்டமாக இருக்குது.
டைமிங்லாம் ஒரு நிமிஷத்துக்கு இருக்கும்ண்ணே. ஆமாம்
தீபாவளிக்கு ஒன்று வச்சா பயங்கரமாக இருக்கும். இது செம்மையாக இருக்குண்ணா.
ஆமாம். இது வந்து கலர் ஸ்மோக்ண்ணா. இது வந்து பாக்ஸுக்கு 3 பீஸ் வரும். மூணுமே ஒவ்வொரு பீஸுமே 3 3 கலர் வரும்ண்ணே, சேஞ்ச் ஆகக்கூடியது.
3 கலர் வந்துடும்.
3 கலர் சேஞ்ச் ஆகக்கூடும். இப்போ அதுக்கப்புறம் இந்த வருஷம் புதுசாக வந்துருக்குது ட்ரை கலர் செல்ஃபின்றது. செல்ஃபி வந்து முதல்ல ஒயிட் கலர் மட்டும்தான் வரும். இப்போ நம்மகிட்ட வந்து 3 கலர் வருது. இதில் ரெட்டு, க்ரீனு, சில்வர் அப்படின்னு 3 கலர் வரும்.
இதில் 3 கலர் வந்துடும்.
பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும்ண்ணா. இது இந்த வருஷம் புதுசுண்ணா கிட்ஸுக்காண்டி.
ஓகே, இது கிட்ஸுக்கு.
அப்புறம் வந்து நம்மகிட்ட வந்து கம்பி மத்தாப்பு இருக்குண்ணா.
ஓகே,
நார்மலாக உள்ளது ரெட்டு, க்ரீனு, கிராக்லிங்கு, கலரு, சாதா அப்படின்னு கம்பி மத்தாப்பு இருக்குது. இது 15 cm, 30 cm, 50 cm, 7 cm நம்ம அதெல்லாம் சைஸஸ் வரும்ண்ணா.
இதில் சைஸஸ் வரும்.
7 cm மட்டும் நம்மகிட்ட வெறும் 5 ரூபா 50 பைசா மட்டும்தாண்ணா.
ஃபுல்லாக இது கம்மி மொத்தம் தான்.
கம்பி மத்தாப்பு தாண்ணா.
ஓகே,
நான் 1.25 இன்ச்சு சோட்டா பென்சில் நம்மகிட்ட வெறும் 25 ரூபா மட்டும்தானே. இது எங்கேயுமே கொடுக்குறோம், நம்ம மட்டும் தானே கொடுக்குறோம்.
இதில் நிறைய கலர் ஆப்ஷன் வருங்களா?
இதில் ஒரு 5 கலர் ஆப்ஷன் வரும்ண்ணே.
இதில் 5 கலர் ஆப்ஷன் வரும்.
ஆமாம், எல்லாமே 5 கலர் ஆப்ஷன் வரும்ண்ணே. அண்ணே அடுத்து அதிலே அதை விட பெருசு மேலே போய் வெடிக்கிறது 85 ரூபா மட்டும்தானே.
ஓகே, இது பைப்புங்களா?
ஆ, பைப்பு மேலே போய் வெடிக்கிறதுண்ணே. இதுலேயே 5 கலர் வெரைட்டி வந்துடும்ண்ணே.
ஓகே, இதுக்கு மேலே பெரிய இருக்குங்க, பெருசு இருக்குங்களா?
இதுக்கு மேலே பெருசு இருக்குண்ணே. இதுக்கு மேலே இருக்குது 3, 3.5 இஞ்சு இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது, 6 இருக்குது, எல்லாமே மேலே இருக்குது. அண்ணா அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பைப் பார்க்குறோண்ணே. 3.5 இன்ச்சு பைப்பு. 3.5 இன்ச்சு பைப்பு நாயராவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே. அதுலேயே வந்து பைப்பு வந்து ரெட்டு, க்ரீனு, சில்வர் அந்த மாதிரி தான் வந்திருக்கும். இப்போ வந்து ஸ்பெஷல் கலர் பிங்க் இருக்குது, பர்பிள் இருக்குண்ணே. நம்மகிட்ட இதுவும் அவைலபிள் தானே.
ஓகே,
ஸ்பெஷல் கலர்ண்ணே இது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்கிற ஹேண்ட் ஷாட் இந்த வருஷம் புதுசாக சிவகாசியில் தயார் பண்ணுறாங்கண்ணே. கையிலே பிடிச்சிக்கலாம் நீங்கள். ஷாட் எல்லாமே தலையில தான் வைப்பாங்க.
இது என்ன ஷர்ட்டு? ஹேண்ட் ஷர்ட்டுங்களா?
ஆ, ஹேண்ட் ஷாட்டு இந்த பேபி கையில் வச்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கையில் வச்சு பிடிச்சா மேலே போய் வெடிக்கணும், வான வெடி வெடிக்கிற மாதிரி.
ஓகே, இதில் மேலே.
ஆமாம், இது ஸ்பெஷல் தானே, இந்த வருஷம் ஸ்பெஷல் தான் இதுவும்.
ஓகே, 25 2020 percent.
25 special இது.
Okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு பைப்பு. அதுக்கப்புறம் வந்து 6 இன்ச்சு பைப்புண்ணே. 6 இன்ச்சு பைப் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இருக்கையிலே பெருசு பிரம்மாண்டமாக இருக்கும். இது ஒன்று வச்சாலே ஒரு 5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து பார்த்தாலுமே தெரியும்.
ஓ, இது
பார்த்தாலே நயாகரா ஃபால்ஸ் வலிகிற மாதிரி வரிசை அப்படியே வலிஞ்சிட்டே இருக்கும்.
கலர் கலராக வருங்க.
எத்தனை கலரில் கலர் கலராக வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தாலே அருமையாக இருக்குண்ணே. இது ஒரு பீஸை போட்டிங்கன்னா தீபாவளி முடிஞ்சுண்ணே.
ஓகே ஓகேங்க.
அடுத்து அதுலேயே வந்து புது வெரைட்டிண்ணே அது. இது வந்து எப்படின்னா 9 ஷாட் இருக்கும். 9 ஷாட்டுக்குமே ஒவ்வொரு ஷாட்டுக்கும் மேலே போய் சக்கரம் சுற்றி வெடிக்கும். தரையில தான் சுற்றி பார்த்துருப்போம் சக்கரம், இது வானத்தில் சுற்றுற சக்கரம்.
மேலே சுற்றிட்டே இருக்கும்.
ஆமாம், இதுவும் நியூ கலெக்ஷன் தானே.
ம், இதில் கலர் கலர் இருக்குங்களா?
இது கலர் கலராக தானே வரும். அடுத்து புஷ்வானத்துலேயே என்ன பிக்கஸ்ட் புஷ்வானம். இது வந்து 6 ஃபங்க்ஷன் வரும். 1 by 1 முடிஞ்சதுக்கப்புறம் red, green, silver, yellow, crackling சொல்லி 1 by 1 வந்துக்கிட்டே இருக்க. கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 20 செகண்ட் வரைக்கும் இந்த ஃபங்க்ஷனு போயிட்டே இருக்கும்.
டைமிங் நல்லா இருக்குண்ணா.
டைமிங் நல்லா இருக்குண்ணே.
ஓகே,
அண்ணே அடுத்து வந்து மல்டிபிள் ஷாட்ண்ணே. 30 ஷாட் இருக்குது, 60 இருக்குது, 120 இருக்குது, 240 இருக்குது.
240 வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் தானே இருக்குது. எல்லா ஷார்ட்டுமே எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தானே.
ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம் தான்.
பிராண்டட் ஐட்டம் தான். ஒவ்வொன்றும் 5 கலர் 6 கலர் கரெக்டாக வரும்ண்ணே.
ஓகே, 240 ஷார்ட் தான் இருக்கலாம், அதுக்கு மேலே இன்னும் இருக்குங்களா?
அதுக்கு மேலே இருக்குண்ணே. 500 ஷார்ட் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ஓகேங்க. சரிண்ணா, நம்ம கிராக்கர்ஸ் புக் பண்ண எப்படிண்ணா புக் பண்ணோம்?
நான் கிராக்கர்ஸை வந்து கூகுளில் வந்து நம்ம Arrow Crackers.com போட்டாலே வந்து நம்ம வெப்சைட் வந்து தெரியும். நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இருக்கும், ரேட் இருக்கும், டிஸ்கவுண்ட் இருக்கும். அதிலே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா அதிலே வந்துடும். அதில் நீங்கள் அட்ரஸ், உங்கள் ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து பார்சல் அனுப்பி விட்ருவோம். டிரான்ஸ்போர்ட்லேருந்து நீங்கள் அங்கே உங்கள் எந்த ஊர்லேயோ அந்த ஊரில் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்ண்ணா.
சரிண்ணா, இப்போ எல்லா விதமான பட்டாசு எல்லாமே வீடியோ டீட்டெயிலாக சொல்லியிருப்பீங்க. இப்போ டெலிவரிலாம் எப்படி பண்ணுறீங்கண்ணா?
நான் டெலிவரி நீங்கள் ஆர்டர் போட்டவங்களுக்கு ஒரே நாளாக டெலிவரி கொடுத்துடலாம் நம்ம.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாக ஹோல்சேல் ரேட்டு தான் பண்ணுறீங்களாண்ணா?
ஆமாண்ணா, full and full wholesale rate தான். 90% டிஸ்கவுண்ட். 3000 ரூபாய்க்கு எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட்டு தான். நீங்கள் ஹோல்சேலே ரீட்டெயிலாக எடுத்துக்கலாண்ணே.
ஆனால் நம்ம கடையில் தீபாவளிக்கு மட்டும் ஓப்பனா எப்படிண்ணா அது?
அண்ணா நம்ம கடையில் வந்து வருஷம் 365 நாள் ஓப்பன் தானே. வீட்டில் என்ன விசேஷம்னாலும் சரி, என்ன ஃபங்க்ஷனும் சரி, நம்மகிட்ட ரெகுலராக ஆர்டர் போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை நீங்களும் ஃபாலோ பண்ணி உங்கள் ஃபாலோவர்ஸுக்கும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து தீபாவளிக்கு மட்டும் நம்ம கடை இருக்காது. ஃபங்க்ஷனு, மேரேஜ் ஃபங்க்ஷனு, கோயில் ஃபங்க்ஷனு.
கல்யாணம், மேரேஜ், எந்த ஃபங்க்ஷனாலும் சரி நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். வருஷம் ஃபுல்லாகவே நம்ம கடை ஓப்பனில் தான் இருக்கும்.
ஓகே, 365 நாள் இருக்குதுங்க. நீங்கள் எப்போ வேணால் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. 365 நாள் நம்ம Arrow Crackers-இல் வந்து எப்போ வேணால் பட்டாசு புக் பண்ணிக்கலாங்க. மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு என்ன கிஃப்ட் மாதிரி பண்ணுவீங்க? Sai Arun Vlogs channel பார்த்துட்டு வரவங்களுக்கு.
நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு 12 ஷாட் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துடலாண்ணே. 12 ஷாட் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே, அண்ணா வந்து சொல்கிறாங்க வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு 12 ஷார்ட் வந்து ஃப்ரீங்க.
ரேட் வந்து எல்லாத்துக்குமே வெப்சைட்டில் ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு இதுக்கு ரேட்டு வந்து சொல்லாமல் இருக்கலாம், அது வந்து ஃபுல் டீட்டெயிலாக வெப்சைட்டில் இருக்குது. ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் ரேட்டு சொல்லிக்கிட்டே போனால் வீடியோ லென்த்தாக போயிருக்கும். அதனால் எந்த ஒரு டவுட்னாலும் எந்த ஒரு ப்ரைஸ் செக் பண்ணாலும் ஃபோட்டோவோட ரேட்டோட டிஸ்கவுண்ட்டோட எல்லாமே வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணுங்கள்.
ஓகே அண்ணா,
வாங்க, இந்த வருஷம் தீபாவளியாக Arrow Crackers-ஓட கொண்டாடலாம்.
ஓகேண்ணா, இப்போ வாட்ஸ்அப் மூலமாக வந்து வந்தாலும் நீங்கள் இது பண்ணீங்களாண்ணா?
வாட்ஸ்அப் மூலமாக வந்தாலும் நீங்கள் ஹாய் மெசேஜ் பண்ணாலே உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயிலோ நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நான் தான்
ஓகே, வாட்ஸ்அப் ஆன்லைன் வெப்சைட்டும் பண்ணுறீங்க.
ஆன்லைன் ரெண்டுமே இருக்குது. ம்.
ஓகே, அதான் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வெப்சைட் எல்லாமே பண்ணுறாங்க. உங்களுக்கு கிராக்கர்ஸ் வேணும்னா அண்ணனோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். உங்கள் சாயிருன். பாய்.